தீபாவளி பண்டிகை நெருங்கிவிட்ட மகிழ்ச்சி ஒருபுறம் இருந்தாலும், அண்மையில் உச்சநீதிமன்றம் india முழுவதும் பட்டாசு விற்பனையை தடை செய்ய முடியாது என்று தீர்ப்பு வழங்கி சில நிபந்தனைகளுடன் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கியது. இருப்பினும் உச்சநீதிமன்றம் வெளியிட்ட தகவலின்படி தீபாவளியின் போது இரவு 8 மணி முதல் 10 மணி வரை பட்டாசு வெடிக்கலாம் என்று உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக அதிகப்படியான சப்தம் மற்றும் காற்று மாசு ஏற்படுத்தும் பட்டாசுகளை விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறைவான மாசுடைய மேம்படுத்தப்பட்ட நவீன வகை பசுமை பட்டாசுகளை மட்டுமே இனிமேல் பட்டாசு உற்பத்தியாளர்கள் தயாரிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்நேரத்தில் குறைவான சப்தத்துடன் காற்று மாசு குறைந்து வெளிப்படும் பசுமை பட்டாசுகள் குறித்த புதிய தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. பசுமை பட்டாசு என்பது தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனமான நீரியின் கண்டுபிடிப்பு என்று கூறப்பட்டுள்ளது. neeri என்பது அரசின் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலின் நிறுவனமாகும். பசுமை பட்டாசுகளுக்கும் வழக்கமான பட்டாசுகளை பார்ப்பதற்கும் ஒரே மாதிரியாகத்தான் காட்சியளிக்கும். இருப்பினும் பசுமை பட்டாசுகள் வெடிக்கும் போது குறைவான ஒலியுடன் குறைந்த மாசுடன் வெடிக்கிறது என்பதே இவ்விரண்டு பட்டாசுகளுக்கும் இடையில் உள்ள ஒரு முக்கியமான வேறுபாடு. பசுமை பட்டாசில் இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கும் நஞ்சு பொருட்கள் மற்றும் மாசு ஏற்படுத்தும் வாயுவை உருவாக்கும் பொருட்களின் சதவீதம் சுமார் 40% முதல் 50% குறைவாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. neeri உருவாக்கியுள்ள பசுமை பட்டாசுகள் வெவ்வேறு வகைகளாக உள்ளது. இதில் ஒரு வகை பட்டாசு வெடித்தவுடன் நீராக மாறிவிடும் தன்மை கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. neeri மேற்கொண்ட பலகட்ட ஆராய்ச்சியின் முடிவாக இந்த பட்டாசுகளை நிறுவனம் உருவாக்கியுள்ளது. இது வெடிக்கும் போது கரியாக மாறுவதற்கு பதிலாக நீராக மாறுகிறது. இதன் மூலம் பட்டாசில் உள்ள சல்பர் மற்றும் நைட்ரஜன் வாயுக்கள் நீரில் கரைந்துவிடும். இந்த வகை பட்டாசுக்கு neeri வாட்டர் ரிலீசர் என்று பெயரிட்டுள்ளது. neeri இந்த வகை நீர் பட்டாசை உருவாக்க முக்கிய காரணம் ஒன்று உள்ளது. மாசை குறைக்கும் முக்கியமான காரணியாக தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் இப்படி ஒரு விசித்திரமான முயற்சியை ஆராய்ச்சி செய்து வெற்றி கண்டுள்ளது. சரி, இப்போது இந்த பசுமை பட்டாசுகளை எங்கு நாங்கள் வாங்கலாம் என்ற கேள்வி உங்களுக்கு எழுந்திருக்கும். உண்மையை சொல்ல போனால் நீரியின் பசுமை பட்டாசுகள் தற்போது இந்திய சந்தையில் கிடைக்கவில்லை. காரணம், neeri இந்த பசுமை பட்டாசு வகைகளை இப்போதுதான் கண்டுபிடித்துள்ளது. இதற்கு பின்னர் இதை neeri உருவாக்கி இதன் தரம் மற்றும் மாசு குறைப்பு போன்ற அம்சங்களை அரசிடம் நிரூபித்து சான்றிதழ் பெற வேண்டும். இதற்கு பின்னர் தான் இது விற்பனைக்கு கொண்டு வரப்படும் என்பதே தற்போதைய சூழ்நிலை. எப்போதும் அதிக வெடி சப்தத்துடனும் இரைச்சலுடனும் கொண்டாடப்படும் தீபாவளி பசுமை பட்டாசுகள் வந்த பிறகு சற்று மாறுதலை சந்திக்கும் என்பதே சிறப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.